வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவின் இரு பெரும் துருவங்களான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர் ஆகியோரின் திரைப்பயணம் என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அது தமிழகத்தின் சமூக மற்றும் அரசியல் வரலாற்றின் ஒரு அங்கமாகும். கருப்பு வெள்ளை காலம் முதல் வண்ணப்படங்கள் வரை இவர்கள் செய்த சாதனைகள் இன்று டிஜிட்டல் யுகத்திலும் குறிப்பாக யூடியூப் போன்ற தளங்களில் புதிய பரிமாணத்தை எட்டியுள்ளன. இன்றைய தலைமுறையினர் கூட இவர்களது நடிப்பையும் வசன உச்சரிப்பையும் சண்டை காட்சிகளையும் வியந்து பார்த்து வருகிறார்கள். பழைய திரைப்படங்கள் பலவும் டிஜிட்டல் முறையில் மெருகேற்றப்பட்டு Youtubil பதிவேற்றப்படும் போது அவை பல லட்சம் பார்வைகளை கடந்து சாதனை படைக்கின்றன. குறிப்பாக பாடல்களை தாண்டி ஒரு முழு திரைப்படத்தையும் அமர்ந்து பார்ப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது இவர்களுடைய அழியாத புகழுக்கு சான்றாகும். கருப்பு வெள்ளை காலத்தில் இருந்து வண்ணப்படங்கள் வரை இவர்களுடைய ஆதிக்கம் திரையரங்குகளில் திருவிழா கோலத்தை உருவாக்கியது. ஒரு காலகட்டத்தில் திரையரங்கு வாசலில் முட்டி மோதிய ரசிகர்கள் இன்று தங்களுடைய கைபேசிகளில் யூடியூப் தளத்தின் வழியாக இவர்களது சாதனைகளை கொண்டாடி வருகிறார்கள். இந்த டிஜிட்டல் யுகத்திலும் இவர்களுடைய திரைப்படங்கள் பல கோடி பார்வைகளை பெற்று வருவது இவர்களது கலைத்திறன் காலத்தை வென்றது என்பதற்கு சான்றாகும். இப்போது, அதாவது 2026 ஜனவரி மாத நிலைப்பாட்டில் இப்போது இருக்கும் யூடியூப் ஸ்டேட்டஸ் நிலவரம் இவர்களின் திரை ஆளுமையை விளக்கும் வகையில் தலா 11 திரைப்படங்கள் மற்றும் அவற்றின் யூடியூப் வரவேற்பு குறித்த விரிவான அலசல் கட்டுரை இதோ. முதலாவதாக நடிகர் திலகத்தின் படங்களில் முதலில் முன்னணியில் இருப்பது வசந்த மாளிகை. வசந்த மாளிகை திரைப்படத்தை பார்த்தவர்களின் பார்வைகளின் எண்ணிக்கை 1,15,00,000 பார்வைகள். இந்த வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 3 ஏப்ரல் 2021. அப்லோடு செய்த சேனல் சுரேஷ் புரொடக்ஷன்ஸ். 61,000 லைக்குகள் கிடைத்துள்ளன. 1600 கமெண்ட்டுகள் கிடைத்துள்ளன இந்த வீடியோவுக்கு. எம்ஜிஆர் படங்களில் முன்னணியில் உலகம் சுற்றும் வாலிபன் 98 லட்சம் பார்வைகள், 47,000 லைக்குகள், 1800 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 13/10/2019. 6 வருடம் ஆகிவிட்டது. ஒரு சிறிய விளக்கம். யூடியூப் வலைதளம் தொடங்கியதில் இருந்து பல சேனல்கள் பல திரைப்படங்களை மாறி மாறி அப்லோட் செய்தது. அவற்றுக்கான காப்பிரைட் மாறியதில் இருந்து அவை நீக்கப்பட்டு மீண்டும் பல சேனல்களால் மீண்டும் மீண்டும் பதிவேற்றம் செய்யப்பட்டன. இது எல்லா வீடியோக்களுக்கும் பொருந்தும் விதியாகும். இப்போதைய நிலவரப்படி வசந்த மாளிகை படம்தான் இந்த ஒப்பீட்டில் முதலிடம் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வீடியோ அப்லோட் செய்யப்பட்டு 4 வருடங்கள் ஆனது. இரண்டாவதாக முதல் மரியாதை திரைப்படம் 88 லட்சம் பார்வைகள் பெற்றுள்ளது. 49,000 லைக்குகள், 3300 கமெண்ட்டுகள் பெற்றுள்ளது. வீடியோ அப்லோட் செய்யப்பட்டு 11 வருடம் ஆகிவிட்டது.
இதில் எம்ஜிஆரின் எங்க வீட்டு பிள்ளை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 82 லட்சம், 39,000 லைக்குகள், 1600 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 15 ஏப்ரல் 2016. வீடியோ அப்லோட் செய்யப்பட்டு 9 வருடங்கள் ஆகிவிட்டது. வீடியோ அப்லோட் செய்த சேனல் தமிழ் சினிமா சேனல். மூன்றாவதாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவிளையாடல் திரைப்படம் பார்த்தவர்களின் எண்ணிக்கை 79 லட்சம், 66,000 லைக்குகள், 2100 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 31/7/2020, 5 வருடங்கள் ஆகிவிட்டது. அப்லோட் செய்த channel Vision Time Tamil channel. இதில் எம்ஜிஆரின் மாட்டுக்கார வேலன் திரைப்படம் 58 லட்சம் பார்வைகள், 29,000 லைக்குகள், 521 கமெண்ட்டுகள் பெற்றுள்ளது. வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 9/4/2022, 3 வருடங்கள் ஆனது. வீடியோ அப்லோட் செய்த சேனலின் பெயர் தமிழ் மூவி சேனல். நான்காவதாக வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் 50 லட்சம் பார்வைகள், 29,000 லைக்குகள், 1800 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 5/11/2019. அப்லோடு செய்த சேனலின் பெயர் ராஜ் வீடியோ விஷன். இதில் எம்ஜிஆரின் நம் நாடு பார்த்தவர்கள் 56 லட்சம், 24,000 லைக்குகள், 823 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 16/4/2016. அப்லோடு செய்த சேனலின் பெயர் தமிழ் சினிமா சேனல். ஐந்தாவதாக நடிகர் திலகத்தின் பட்டிக்காடா பட்டணமா பார்த்தவர்களின் எண்ணிக்கை 50 லட்சம் பேர், 21,000 லைக்குகள், 801 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோடு செய்த தேதி 7/7/2017. அப்லோடு செய்த சேனலின் பெயர் தமிழ் படம் சேனல். இதில் எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் பார்த்தவர்கள் 47 லட்சம், 18,000 லைக்குகள், 923 கமெண்ட்டுகள். வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 24/3/2016. இந்த வீடியோவை பதிவேற்றிய சேனலின் பெயர் மூவிஸ் சேனல். ஆறாவதாக சிவாஜியின் தில்லானா மோகனாம்பாள் வீடியோவை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 51 லட்சம், 27,000 லைக்குகள், 987 கமெண்ட்டுகள். வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 8/8/2020. பதிவேற்றிய channel Vision Time Tamil channel. இதில் எம்ஜிஆரின் அலிபாபாவும் 40 திருடர்களும் பார்த்தவர்களின் எண்ணிக்கை 32 லட்சம், 13,000 லைக்குகள், 676 கமெண்ட்டுகள். வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 15/3/2016. இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்த சேனலின் பெயர் மூவிஸ் சேனல். ஏழாவதாக சிவாஜி அவர்களின் சவாலே சமாளி திரைப்படம் பார்த்தவர்களின் எண்ணிக்கை 35 லட்சம், 16,000 லைக்குகள், 518 கமெண்ட்டுகள். திரைப்படம் பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 19/2/2021. ராஜ் வீடியோ விஷன் பதிவு செய்தது இந்த வீடியோவை. இதில் எம்ஜிஆரின் ஒளிவிளக்கு பார்த்தவர்களின் எண்ணிக்கை 35 லட்சம், 17,000 லைக்குகள், 591 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோடு செய்யப்பட்ட தேதி 9/10/2020. வீடியோவை பதிவேற்றிய சேனல் ரத்தத்தின் ரத்தமே சேனல்.
எட்டாவதாக சிவாஜி அவர்களின் சரஸ்வதி சபதம் திரைப்படத்தை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 30 லட்சம் பேர், 19,000 லைக்குகள், 706 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோட் செய்யப்பட்ட தேதி 12/8/2020. வீடியோவை பதிவேற்றிய சேனலின் பெயர் விஷன் டைம் தமிழ் சேனல். இதில் எம்ஜிஆரின் ஆயிரத்தில் ஒருவனை பார்த்தவர்கள் 28 லட்சம் பேர், 17,000 லைக்குகள், 561 கமெண்ட்டுகள். வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டது 10/3/2021. பதிவு செய்த சேனலின் பெயர் ராஜலட்சுமி பிலிம்ஸ். ஒன்பதாவதாக சிவாஜியின் திருவருட்செல்வர் திரைப்படத்தை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 28 லட்சம், லைக் செய்தவர்கள் 19,000. வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 20/8/2020. வீடியோவை பதிவு செய்த channel Vision Time Tamil channel. கமெண்ட்டுகள் 623. இதில் எம்ஜிஆரின் குமரிக்கோட்டம் திரைப்படத்தை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 27 லட்சம், 13,000 லைக்குகள், 279 கமெண்ட்டுகள். வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 24/2/2021. வீடியோவை பதிவேற்றம் செய்த சேனல் ஸ்ரீ ராஜலட்சுமி பிலிம்ஸ். பத்தாவதாக சிவாஜி அவர்களின் திரிசூலம் திரைப்படத்தை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 42 லட்சம், 16,000 லைக்குகள், 686 கமெண்ட்டுகள். Youtubil ல் இந்த வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 28/6/2016. இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்த சேனல் சவுத் மூவி ஜோன் என்ற சேனல். இதில் எம்ஜிஆரின் பட்டிக்காட்டு பண்ணையார் திரைப்படத்தை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 25 லட்சம், 9,800 லைக்குகள், 271 கமெண்ட்டுகள். வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 17/5/2017. வீடியோவை Youtubil ல் பதிவேற்றம் செய்த சேனலின் பெயர் பிரேவோ HD movies channel. கடைசியாக 11வதாக சிவாஜியின் கர்ணன் திரைப்படத்தை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 24 லட்சம், 17,000 லைக்குகள், 640 கமெண்ட்டுகள். வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்ட தேதி 6/8/2020. வீடியோவை அப்லோடு செய்த சேனலின் பெயர் ராஜ் மூவிஸ் சேனல். இதில் எம்ஜிஆரின் குடியிருந்த கோவில் திரைப்படத்தை பார்த்தவர்களின் எண்ணிக்கை 23 லட்சம், 9,400 லைக்குகள், 228 கமெண்ட்டுகள். வீடியோ அப்லோடு செய்த நாள் 29/4/2019. வீடியோவை பதிவேற்றம் செய்த channel 4K Tamil old film என்ற சேனல். முதலில் டாப் லெவலில் இருந்த 11 படங்களின் விவரங்களை இதில் நான் கொடுத்திருக்கிறேன். இந்த ஆய்வு முடிவுகளின் சுருக்கம் இதோ. இதில் சொல்லப்பட்ட 11 நேரடி ஒப்பீடுகளில் 9 படங்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முன்னிலை வைக்கிறார். ஒரு படத்தில் எம்ஜிஆர் முன்னிலை வைக்கிறார். ஒரு படம் சவாலே சமாளியும் ஒளிவிளக்கு திரைப்படமும் சமநிலையில் உள்ளது.
அதிகபட்ச பார்வைகள் தனித்த ஒரு படமாக பார்க்கும்போது வசந்த மாளிகை திரைப்படம் 1,15,00,000 ஒட்டுமொத்த பட்டியலில் முதலிடம் உள்ளது. உலகம் சுற்றும் வாலிபன் 98 லட்சம் பார்வைகள் பெற்றும் 47,000 லைக்குகள் மற்றும் 1500 கமெண்ட்டுகளுடன் எம்ஜிஆர் படங்களில் முன்னணியில் உள்ளது. யூடியூப் தளத்தின் இந்த தரவுகள் மூலம் டிஜிட்டல் பார்வைகளை பொறுத்தவரை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் முதலிடத்தில் டாப் பெர்ஃபார்மர் இருக்கிறார் என்பது தெளிவாகின்றது. சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவை பற்றிய கமெண்ட்டுகளை உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.